தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எளிதான உலோகம். தங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் நாணயமாக கூட சில நாடுகளில் வந்து பயன்படுத்தினாங்க. ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தங்கத்தை பற்றின பல அரிய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. தங்கத்தை பற்றின மேலும் பல அரிய தகவலை நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயமா இந்த உலகத்தில் பார்க்கப்படுது. ஸோ அநேக நாடுகள் வந்து உலக நாடுகள் வந்து தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. நம்ம தங்கத்தை பற்றி ஒரு பதிவு ஏற்கனவே போட்டிருப்போம். நிறைய நாடுகள் வந்து டன் கணக்கில், அதில் முதல் இடத்துல அமெரிக்கா தான் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய நாடுகள் வந்து டன் கணக்கில் தங்கத்தை வாரி குவிக்கிறாங்க. ஸோ இந்த தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அதோட முக்கியத்துவம் என்ன, தங்கம் எதுக்கெல்லாம் பயன்படுது, தங்கம் எப்படி நமக்கு கிடைக்குது, நாம எப்படி அதை கையாளுறோம் அப்படின்ற விஷயத்த நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த உலகத்தில் எவ்வளோ தங்கம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு மெட்ரிக் டன் அளவு, ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு லட்சம் மெட்ரிக் டன் அளவு தங்கம் இப்போதைக்கு நாம எடுத்து வச்சிருக்கோம். தங்கம் மட்டும்தான் இயற்கையாகவே மஞ்சள் நிறத்தில் இருக்கும். மற்ற உலோகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரசாயன கலவைக்கு அப்புறம் தான் மஞ்சள் நிறமாக மாறும். ஆனால் தங்கத்துக்கு எந்த கலரும் சேர்க்க வேண்டியதில்லை. தங்கம் இயற்கையாகவே மஞ்சள் நிறம். சுத்தமான, அதாவது தூய்மையான தங்கம், அதில் எந்த கலப்படமும் பண்ணல, எதுவுமே பண்ணலன்னா அது நச்சுத்தன்மையற்றது. தங்கத்தை நாம உணவாக கூட எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. சுத்தமான தூய்மையான தங்கம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அப்படின்னு சொல்லக்கூடிய தங்கம் மட்டும். எயிட்டீன் கேரட் தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எயிட்டீன் கேரட் தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா seventy percentage seventy five percentage சுத்தமான தங்கம், மிச்சம் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன். ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் அந்த தங்கம் உருவாகுது. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான தங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் மட்டும்தான். ஸோ முத முதல்ல தங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் அப்படின்ற ஒரு உலோகம் இருக்கு எடுத்து தங்கம் அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு பொருள் கண்டுபிடிச்சு அதை உருக்கி உருவாக்கணும் அப்படின்ற விஷயத்தை யார் உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிப்புகள் மூலியமா, அதாவது தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அது மூலியமா கண்டுபிடிச்சது மூலியமா இவர் தான். ஸோ அவருக்கு முன்னாடியும் யாருன்னா இருந்திருக்கலாம், அதை மாற்றுக்கிறது இல்லை. ஸோ கண்டிப்பாக கண்டுபிடிச்சது இவர் தான், நம்ம கண்டுபிடிச்சது. சுத்தமாக அந்த பேர் என்னால் படிக்க முடியல, அதுக்காக தான் நான் பார்த்து படிச்சிடறேன். கிரேக்கம் விடியாவின் அரசர் குரோசிஸ் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை மண்ணிலிருந்து பிரிச்செடுக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை அதிக அளவில் வளர்த்துருக்காரு. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கிபி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியா, இதுக்கப்புறம் ஆப்பிரிக்கா, இது மாதிரி இடத்துல தங்க சுரங்களை அமைச்சு தங்கத்தை வெட்டி எடுக்கிற அந்த பணி வந்து அதிக அளவு நடந்துச்சு. நம்மளுடைய, அதாவது மனிதர்களாக வாழக்கூடிய நம்மளுடைய உடம்புல ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட் அளவு பார்த்தீங்கன்னா தங்கம் இருக்கு அப்படின்னு ஆய்வாளர்களே கூறியிருக்காங்க. ஒலிம்பிக் கோல்டு மெடல்ல one point three four percentage தான் தங்கம் இருக்கு. மிச்சம் அதுக்கு மீதமாக இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்பனும் வெள்ளியும் தான் சேர்க்கப்படுது. ஸோ யூகலிப்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரம் இருக்கு. ஸோ அந்த மரத்தோட இலைகள்ல பார்த்தீங்கன்னா இலைகளோட நரம்புகள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து தங்கம் இருக்கு அப்படின்னு வந்து ஆய்வாளர் கண்டுபிடிச்சிருக்காங்க. பல கோடி எடை உள்ள டன் கணக்குல தங்கம் சூரியனில் இருக்கின்றது. சூரியனை பார்த்தாலே பார்த்தீங்கன்னா அக்னி ஜுவாலையா தெரியும். அந்த அக்னி ஜுவாலையில இத்தனை அளவு தங்கம் வந்து உள்ள இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, ஸோ தங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது கரைஞ்சி காத்தோட கலந்து இங்கே மண்ணுல கலந்துக்கிற மாதிரி அங்க அந்த அக்னி ஜுவாலையில தங்கம் கலந்துருக்கு. ஏன்னா தங்கத்தை நீங்க கொளுத்தும் போது பார்த்துருக்கலாம், அக்னி ஜுவாலையா இருக்கும். தங்கத்தை உருகி தாலி செய்வாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய பேர். ஸோ நானும் இதை விஷுவலா படத்துல இந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். தங்கத்தை கரைச்சி ஊத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி அக்னி ஜுவாலையா எல்லோ கலர்ல இருக்கும். முக்கியமா அதான் சூரியன் இருக்கிற சன்ரைஸ் கலர் வந்து தங்கத்துல மட்டும்தான் இருக்கு. மீதி எந்த உலோகத்திலையும் வேற கெமிக்கலை ஆட் பண்ணாதான் அது அந்த கலர்ல வரும். ஆனா தங்கத்துல மட்டும்தான் இந்த கலர் கிடைக்கும். ஸோ எனக்கும் கொஞ்சம் நம்பிக்கை வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா சன்ரைஸ் அப்படின்னு சொல்ற அந்த பெயிண்டிங் கூட இருக்கு, நிறைய விஷயம் அது சம்மந்தமான எல்லோல இருந்து அப்படி ரெட்டிஷா போற எல்லா விஷயம் பார்த்தீங்கன்னா தங்கத்தில் நடக்கும். கரைச்சி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா டாப்ல ரொம்ப ரெட்டா இருக்கும், உள்ள மஞ்சளா இருக்கும், அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒயிட்டா இருக்கும். ஸோ வெள்ளை, மஞ்சள், சிகப்பு இது எல்லாமே கலந்த மாதிரி இருக்கு. இது எல்லாமும் கலந்த மாதிரி தான் சூரியன் இருக்கு. ஸோ கண்டிப்பா சூரியன் வந்து ஒரு நெருப்பு பந்துன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த நெருப்பு பந்து முழுக்கவே தங்கத்தால் நிறைந்தது. பல கோடி டன்னுங்க, நினைச்சு கூட பார்க்க முடியல. இந்த பூமியில உள்ள கடல்கள்ல மொத்தமா பார்த்தீங்கன்னா இருபது மெட்ரிக் டன் அளவு பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து கடலாக தான் இருக்கு. ஸோ கரையில இருக்கிற கோல்டை விட கடல்ல இருக்கிற கோல்டு தான் அதிகம். ஆரோஃபோபியா அப்படின்றது தங்கத்தின் மீதான பயத்தை குறிக்கிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தங்கம் வீட்டுல அதிகமாக அளவுக்கு அதிகமாக வச்சுதான் பயந்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் ஆரோஃபோபியா. உலகத்தில் உள்ள எல்லா தங்கத்தையும் ஒப்பிட்டு பார்த்தா நம்ம இந்தியாவில் இருக்கிற இல்லத்தரசிகள், அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளுடைய மனைவிகள், அவங்களாம் இல்லத்தரசிகள் சொல்லுவாங்க. ஸோ அந்த இல்லத்தரசிகள்கிட்ட இருக்கிற தங்கம் பார்த்தீங்கன்னா பதினோரு பர்சன்ட் அளவு தான் இருக்கான். மிச்சம் எல்லாமே நம்ம ஆளுங்கிட்ட தான். தங்கம் ஒரு சிறந்த வெப்ப கடத்தியா இருக்குன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. ஸோ இது வெப்பத்தையும் கடத்த முடியும், தங்கத்தால மின்சாரத்தையும் கடத்த முடியும். ஸோ கண்டிப்பா தங்கத்தை எதுவுமே நீங்க கரண்ட் ஷாக்ல வைக்கணும்னு வச்சீங்கன்னா கண்டிப்பா கரண்ட் ஷாக்கு அடிக்கும். ஸோ தங்கத்தை வந்து ஒரு இடத்துல நீங்க போட்டாலோ இல்லை ஒரு இடத்துல வச்சுட்டு போயிட்டாலோ, அது அதாவது ஓப்பன் பிளேஸ்ல ஒரு இரும்பு ஒரு இடத்துல வச்சுட்டு போய் வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து நாள் கழிச்சுட்டு பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிடும். ஆனா தங்கம் அது மாதிரி எந்த ஒரு மாற்றமும் அடையாது, துருவும் பிடிக்காது, அது எதுவுமே ஆகாது. தங்கம் எப்படி வச்சுட்டு போனீங்களோ அப்படியே தான் இருக்கும். தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு செல்றவங்களா அவங்களோட ட்ரெஸ்ல பயன்படுத்துறாங்க, வெப்ப கடத்தியாகவும் பயன்படுத்துறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கத்தை விண்வெளியில அமைக்கக்கூடிய கண்ணாடிகளிலும் தங்கத்தை வந்து பயன்படுத்துறாங்க. இந்த உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கான ஒரு ஏடிஎம் மிஷின் இருக்கு. அந்த ஏடிஎம் மிஷின் நம்ம அண்டை நாடான துபாயில தான் இருக்கு. துபாயில ஒரு ஏடிஎம் மிஷின் இருக்கு. அங்க போய் நீங்க குறிப்பிட்ட அளவு காசை போட்டீங்கன்னா, குறிப்பிட்ட அளவு இல்லை, ஒரு பத்து கிராம் தங்க நகையை தான் அந்த ஏடிஎம் மிஷின் வந்து நம்ம எடுக்க முடியும். ஸோ அதுக்கேற்ற காசை நீங்க போட்டீங்கன்னா பத்து கிராம் தங்க நாணயம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருமே நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபோனில் வந்து கொஞ்சம் கோல்டு இருக்குது அப்படி இப்படின்னு. ஸோ அது உண்மைதான். அலைபேசியில் கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட அளவு ஆக மொத்தத்தில் தங்கம் இருக்கு. ஐரோப்பாவில் கடல் பயணம் செய்யும் மாலுமிகள் கடல் பயணத்தின் போது விபத்துகள் ஏற்பட்டாலோ ஏதோ பிரச்சனை ஆகிட்டு அவங்க கடலை மூழ்கி போகிறாங்க, அந்த கப்பலோட அழிஞ்சு போகிறாங்க அப்படின்னு சொன்னால், ஸோ அவங்களுடைய உடல் வந்து கரைக்கு ஒதுங்கும். ஆனால் அவங்களெல்லாம் கிறிஸ்துவர்கள், கிறிஸ்துவ முறை தான் அவங்களை அடக்கணும் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே தங்கத்தால் ஆன தோடுகளை அவங்க காதில் போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய சைனேஜ்னு சொல்லலாம். ஸோ இந்த சைனேஜ் இருந்தாலே தங்கத்தோடுகள் போட்டிருந்த மாலுமிகளாக இருந்தால் அவங்க வந்து கிறிஸ்துவர்கள், அவங்கள வந்து கிறிஸ்துவ முறைப்படி அடக்கம் பண்ணணும். ஏன்னா பாடி வந்து எந்த எந்தெந்த ஒரு நாளும் போயிடலாம். ஸோ ஏதோ ஒரு அப்படி இப்படின்னு கண்டுபிடிக்காம ஒரு அடையாளத்தின் ஒரு அடையாளமாக வந்து பார்க்கப்பட்ட அளவுக்கு அவங்க அந்த கோல்டை வந்து தங்கத்தோடா போட்டிருக்காங்க. ஸோ தங்கத்தால் என்னென்ன விஷயம் நடக்குது, தங்கத்தால் என்னென்ன விஷயம் உலகத்தில் நடந்துட்டு இருக்கு, தங்கத்தால் என்ன மாதிரி நாடுகள் இருக்கு, தங்கத்தை எந்த நாடுகளும் அதிகமாக வச்சுட்டு இருக்கு, நிறைய தங்கம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு பயனுள்ள தகவலாகவும் இது கண்டிப்பாக உங்களுக்கு இருந்திருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ இது நீங்கள் இன்னும் மேலும் நிறைய தகவலை நம்ம பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ தட்டி விட்டீங்கன்னா அவங்களும் தங்கத்தை பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.